Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு வந்து ஒரு ஏழு வயசுக்குள்ளே இருக்கிற கிட்ஸ் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டு வால் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து பார்க்காத டைமில் இந்த மாதிரி க்ரையான்ஸு, ஸ்கெட்சு, மார்க்கரு, அவங்க கையில் எது கிடைக்குதோ, பென்சில், பென்னு, அந்த மாதிரி எது கிடைக்குதோ அதை வச்சு வந்துட்டு ஒயிட் போர்டாக இந்த செவரெல்லாம் யூஸ் பண்ணிடுவாங்க. நம்ம பார்க்கும்போது நம்ம வேண்டாம் இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணுவோம். ஆனால் நம்ம தெரியாத வேறு ஏதாச்சும் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்க இந்த பக்கம் இந்த வேலையை பண்ணி விட்ருவாங்க. அந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க வால் வந்து ரொம்ப டேமேஜாக இருக்கும். நம்மளுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். ஏதாவது ரிலேஷன் வந்தால் கூட நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற வால்ஸை இல்லைன்னா அழுக்காயிட்டு நம்மளே தெரியாமல் வந்துட்டு கையை வச்சு அந்த மாதிரி வால்ஸ்லாம் அழுக்காகும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி அழுக்காகிற வால்ஸ்லாம் எப்படி வந்து நீட்டாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து வேறு ஒன்றுமே தேவையில்லை. நம்ம வீட்டில் வந்து நம்ம மாவு வந்து ஆட்டிட்டு இட்லி மாவு தோசை மாவு ஆட்டினதுக்கு அப்புறம் ரொம்ப புளிச்சு போன கண்டிஷன் இருக்கும் பார்த்தீங்களா, கடைசி ஸ்டேஜில் கொஞ்சமாக அந்த புளிச்ச மாவை வந்து நான் எடுத்துக்கிறேன். அது கூட வந்து இந்த மாதிரி ஒரு டீஸ்பூன் வந்து சமையல் சோடாவும், அதுக்கப்புறம் ஒரு லெமனை ரெண்டாக கட் பண்ணி ரெண்டு லெமனையுமே அந்த கட் பண்ண ரெண்டையுமே வந்து இந்த மாதிரி நம்ம வந்து புளிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு ஃபுல் லெமனும் நீங்கள் எடுக்கிற மாவோட குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இதை வந்துட்டு எடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் அதிகமாக எடுக்கிறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் லெமனையும் வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. சமையல் சோடாவையும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. இப்போ நல்லா அதில் வந்து பிழிஞ்சு விட்டதுக்கப்புறம் நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு வந்து ஒன்றா வர மாதிரி நம்ம நல்லா வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவு மீதி ஆனதுக்கப்புறம் கடைசி ஸ்டேஜில் நம்ம யூஸ் பண்ண மாட்டோன்றப்ப நீங்கள் வந்து ஒன் டே டூ டே வந்து எடுத்து வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாவே அது வந்து புளிச்சு போயிடும் பார்த்தீங்களா? நல்லா புளிச்சு வந்துடும்ல. அந்த டைமில் யூஸ் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு இன்னுமே எஃபெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எந்த இடத்துல க்ரையான்லேயோ இல்லை அழுக்கு இருக்குதோ இந்த மாதிரி ஏதாவது மார்க்கரோ எதாக இருந்தாலும் ஓகே, அது அங்கே வந்து இந்த மாதிரி நல்லா நம்ம வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். நம்ம தோசை ஊற்றுறதுக்கு வந்துட்டு அந்த பதம் இருக்கும் பார்த்தீங்களா, தோசை ஊத் ஊற்றும் போது அந்த அந்த மாவோட பதம் அந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நம்ம வந்து அப்ளை பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ரொம்ப வந்து திக்காக இருந்துச்சுன்னா நம்மளால் அப்ளை பண்ண முடியாது. அந்த அளவுக்கு இது இருந்துச்சுன்னா நல்லாவே வந்து எந்த எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. மார்க்கர் க்ரையான்ஸ்னு இல்லாமல் அந்த இடத்துல சும்மா வந்து ஒரு மாதிரி வந்துட்டு அழுக்காயிரும் பார்த்தீங்களா கொஞ்ச நாள் ஆனால், அந்த மாதிரி அழுக்க கூட நம்ம வந்து ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வந்துட்டு அப்ளை பண்ணியாச்சு, ஃபுல்லாக எல்லா இடத்துக்குமே அப்ளை பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், அதில் டிஇஎஃப்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. அதை நம்ம வந்து தேய்ச்சதுக்கப்புறம் எந்த அளவுக்கு வந்து அது ரிமூவ் ஆகி வருதுன்னு பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு சில மார்க்ஸ்லாம் வந்து வச்சுக்கோங்க, இந்த இடத்துல இது வந்து க்ளீன் ஆகுதான்னு அப்படிங்கிற மாதிரி. இப்போ வந்து நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு one hour half an hour வந்து விட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஈரப்படுத்தி விட்டுக்கலாம். ஏன்னா நல்லா ட்ரை ஆயிடுச்சு பார்த்தீங்களா, அதனால் நம்ம வந்து அதில் வந்து தண்ணி தெளித்து ஈரப்படுத்திக்கலாம்.
நம்ம எந்த அளவுக்கு வந்துட்டு அதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஊற விட ஊற விடுறோமோ அந்தளவுக்கு நம்மளுக்கு வந்து தேய்க்கிற ஸ்ட்ரெயின் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் அது கூட வந்து இந்த மாதிரி பேஸ்ட் நம்ம எது யூஸ் பண்ணுறோமோ அந்த பேஸ்ட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் விம் லிக்யூடு நான் வந்து ஆட் பண்ணிட்டேன். அதில் வந்து இப்போ வந்து வீடியோவில் வந்து கட் ஆகிடுச்சு போல் இருக்குது. இப்போ வந்து நம்ம அதில் தண்ணி தெளிச்சிட்டு நல்லா நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி தேய்க்க தேவையில்லை. நார்மலாகவே தேய்ச்சோம்னாவே நம்மளுக்கு நல்லா வந்து அது ரிமூவ் ஆயிடுது. இப்போ க்ரையான் மார்க்கரில் கிறுக்குனதுனால கொஞ்சம் ஓ இதாக வந்து தேய்க்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம நார்மலாக சும்மா அழுக்கு மட்டும்தான் இருக்குதுன்னா ஒன்றுமே பண்ண தேவையில்லை. நம்ம சும்மா நம்ம வந்துட்டு தேய்ச்சோம்னாவே நம்மளுக்கு நார்மல் ஸ்க்ரப்பில் வந்து தேய்ச்சோம்னாவே நல்லா நீட்டாக நம்மளுக்கு வந்து க்ளீன் ஆயிடுது. மார்க்கருங்கிறதுனால நம்ம வந்து இது எடுத்துக்கிறேன் நான். மார்க்கரு க்ரையானுங்கிறதுனால நான் ஸ்டீல் ஸ்க்ரப் வந்து எடுத்துக்கிறேன். கொஞ்சம் பார்த்தே தேய்ங்க, இல்லைன்னா வந்துட்டு பெயிண்ட் வந்து இப்போ சுவரில் இருக்கிற பெயிண்ட் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து ஓரளவுக்கு மைல்டாகவே தேய்ச்சிக்கலாம். அது மைல்டாக தேய்க்கும் போதே அதை வந்து நீட்டாக நம்மளுக்கு வந்து க்ளீன் ஆயிரும். பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் நம்ம லைட்டாக தேய்ச்சதுக்குமே நல்லாவே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். அந்த க்ரையானோட மார்க்ஸ்லாம் வந்துட்டு நல்லாவே ரிமூவ் ஆனது. இப்போ அப்படியே வந்து நீங்கள் மைல்டாகவே தேய்ச்சிட்டுக்கோங்க. அந்த இடத்துல வந்து ட்ரை ஆயிடுச்சுன்னா நம்மளால் தேய்க்க முடியாது. அதனால் தண்ணி தெளித்து தெளித்து வந்து நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. சும்மா ஒரு செட்டப் பகுதி கொஞ்சமாக வந்து ஃபஸ்ட்டு தேய்ங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல இருக்கிறது வந்து ஒரு துணியில் தண்ணி நினச்சி அந்த இடத்துல இருக்கிறத வந்து ஃபஸ்ட்டு வைப் பண்ணி எடுத்துருங்க. எல்லாம் ஒரே டைம்லேயே. இப்போ வந்து நான் இவ்வளோ ஒரு ஒரு பக்கம் வால் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா. அது ஒரே டைம்லேயே நான் வந்து ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பண்ணோம்னா நம்ம தேய்ச்சி விட்டதோட அந்த அழுக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாவோட அழுக்கு, அந்த தேய்ச்சதோட அழுக்கு எல்லாமே அதெல்லாம் ஒரு பக்கமாக அப்படி ஸ்ட்ரெயினாக ஒட்டிக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தேய்ச்சி தேய்ச்சிட்டு இந்த மாதிரி ஏதாச்சும் வந்துட்டு வேஸ்ட்டு கிளாத்து வச்சு இந்த மாதிரி வந்து தண்ணி தொட்டு தொட்டு நீங்கள் வந்து அதில் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு அடுத்தடுத்த செட்டு வந்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஒரே டைம்லேயே நீங்கள் வந்து எல்லாத்தையும் தொடச்சி எடுக்கலான்னா அதுக்குள்ளே வந்து இது காஞ்சு போய் அது ஒரு நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ரெயினாக வந்து வந்துடும். அப்புறம் அதை தனியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த இடத்துல நல்லாவே டி ஏபிசிடி வந்து டிஇஎஃப்னு எழுதியிருந்தாங்க. அது வந்து நல்லாவே ரிமூவ் ஆயிடுச்சு. இப்போ அடுத்த செட்டு நம்ம வந்து கீழே வந்து நம்ம தேய்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு தேய்க்கும் போது அது ஆரஞ்சு கலரில் எவ்வளோ இதாக டார்க்காக இருந்துச்சு. இப்போ நம்ம தேய்க்க தேய்க்க அது அப்படியே வந்து குறைஞ்சிருச்சு. நம்மளுக்கு நீட்டாக நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண தேவையில்ல. நம்ம வந்து பெயிண்ட் வந்து இப்போ வந்து நம்ம பெயிண்ட் பண்ணாலும் நம்மளுக்கு வந்து யூஸ் இல்லை, மறுபடியும் நம்ம கிறுக்கி தான் வைக்க போகிறாங்க. அதனால் நம்ம வந்து இப்போதைக்கு நம்ம வந்து இப்படி க்ளீன் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் கிறுக்க மாட்டாங்கன்ற கண்டிஷனில் நம்ம வந்து பெயிண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம நீட்டாக வந்து அதிலிருந்து எல்லாத்தையுமே நம்ம வந்து க்ளீன் பண்ணி நீட்டாக எடுத்தாச்சு. இந்த சுவரில் இருக்கிற அந்த பெயிண்டெல்லாம் வந்துட்டு இவங்க சுரண்டி வச்சுருந்தாங்க. அதை மட்டும் வந்துட்டு எதுவும் பண்ண முடியல. அதனால் அது மட்டும்தான் அப்படியே இருக்குது. மற்றபடி இந்த க்ரையான் மார்க்கு பென் பென்சிலில் இது பண்ணது எல்லாமே மார்க்கரில் கூட ஒரு இடத்துல பிளாக்காக வந்து பண்ணியிருந்தாங்க. மார்க்கரில் இருக்கிறது கூட நல்லாவே போயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களோட வால் வந்து நீட்டாக நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். வேஸ்ட்டாக நம்ம வந்து கடைசி ஸ்டேஜில் வந்து வேஸ்ட்டாக தூக்கி ஊற்றுற மாவை வந்து நம்ம அழகாக நம்ம வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணி நம்ம வந்து நீட்டாக நம்ம வீட்டை வந்து வச்சுக்கலாம். நம்மளுக்கு ஒரு மாதிரி இப்படி ஒரு பக்கமாக கிறுக்கி இருந்தால் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி என்ன தான் நம்ம வீட்டை வந்து நீட்டாக வந்து ஆர்கனைஸ்டாக வச்சுருந்தாலும் இந்த ப பசங்க வந்து இந்த மாதிரி கிறுக்கி இருக்கிறத நம்மளுக்கு பார்க்கும்போது ஒரு மாதிரியாக இருக்கும். யாராச்சும் நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாங்களும் பார்த்தாலே ஏதாச்சும் நினைப்பாங்களா அப்படிங்கிற மாதிரியும் நம்மளுக்கு ஒரு மாதிரி இதாகவே இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நீட்டாக நம்ம வந்து அப்பப்போ நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். பசங்க கிட்ட சொன்னாலும் அவங்க கேட்க போகிறதில்ல. அதனால் நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி சேஞ்ச் ஆகிக்க வேண்டியதுதான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒர்க் ஆச்சாங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.
பாய்.